அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை, ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எதை பற்றி அப்படின்னா, ஆயன்குளம் கிணறை பற்றி தாங்க. ஆயன்குளம் அதிசய கிணறு. ஸோ ஆல்ரெடி போன வருஷமே வந்து உங்களுக்கு தெரியும், அந்த கிணறை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதில் பல ஆயிரம் லிட்டர் நீரை வந்து உள்வாங்குது அப்படின்னு சொல்லி கலெக்டர் மற்றும் ஐஐடி புவியியல் பேராசிரியர் ஸோ அனைவரும் வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய ரிசர்ச்சே பண்ணி அந்த ஆயன்குளம் கிணறுக்கு கீழே வந்து என்னென்ன இருக்குது, ஏன் வந்து இவ்வளோ அடி தண்ணீரை வந்து உள்வாங்குது, இத்தனை லிட்டர் தண்ணீரை உள்வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ரிசர்ச்சே வந்து நடத்துனாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அந்த அதிசய கிணறுக்கு கீழே வந்து லைம் ஸ்டோன் வந்து இருக்குது. ஸோ வாட்ரு வந்து லைம் ஸ்டோனில் படுறப்ப கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து ஏற்பட்டு நிறைய நிறைய குன்றுகள் மாதிரி உள்ளே ஏற்படும். அதை அரிச்சு அரித்து நிறைய வழித்தடங்கள் வந்து ஏற்படும். கிட்டத்தட்ட கீழேயே வந்து பதினான்குக்கு மேலே வழித்தடங்கள் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி கிட்டத்தட்ட அந்த தண்ணீர் வந்து ஐம்பது நீர்நிலைகளில் வந்து கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் நிறைந்த அதிசய கிணறை வந்து போன வருஷம் வந்து ஐடென்டிஃபை பண்ணி மக்கள் எல்லாம் வந்து அதை ரொம்ப அதிகமாக வந்து பேசினாங்க. ஸோ அந்த அடிப்படையில் சில மாற்றங்கள் வந்து அது பக்கத்தில் வந்து செய்யப்பட்டது. ஸோ அந்த வழி தண்ணி வந்து அதுக்கு உள்ளே போகிற வழியை வந்து கொஞ்சம் வந்து சீர்படுத்துனாங்க. ஆனால் அந்த கிணறை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்து பண்ணாமல் விட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த வெள்ள காலங்களில் சுற்றி இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கு, மணல், கட்டை, செவுரு, ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அடிச்சுட்டு வந்து உள்ளே போய் டம்ப் பண்ணிருச்சு. ஒரு மிகப்பெரிய செவுரு, ஒரு பெரிய துண்டு வந்து துண்டு சுவர் வந்து அடிச்சுட்டு போகிறத வந்து பார்க்க முடிகிறது. ஸோ மிகப்பெரிய மரக்கட்டைகள், அதுக்கப்புறம் மணல், கற்கள் இதெல்லாம் அடிச்சுட்டு போய் உள்ளே டம்ப் பண்ணி ஸோ அந்த பல அடி கன அடி தண்ணீரை வந்து உள்வாங்கிட்டு இருந்த அந்த அதிசய கிணறு வந்து இப்போ உள்வாங்கிறத வந்து நிறுத்திருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது உள்ளபடியே வந்து மிகவும் வந்து ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். ஏன்னா இயற்கையாகவே நமக்கு அருளிய ஒரு அருட்கொடை, ஒரு நீர் கொடை தான் வந்து அதிசய கிணறு. ஸோ அது வந்து உள்வாங்க உள்வாங்க ஸோ உள்ள வேக்கம், நிலத்துக்கு கீழே வேக்கம் இருக்கிற பகுதிகள் எல்லாத்துலேயுமே வந்து இந்த நீர் வந்து சென்று ஸோ அங்கே வந்து நீர் உட்புகுந்து பல குன்றுகளை உருவாக்கி பல நீர்நிலைகளில் வந்து கனெக்ட் ஆச்சு அந்த அதிசய கிணறு. கிட்டத்தட்ட பல கிலோமீட்டருக்கு, ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு வந்து இந்த நீரின் பயன்பாடு, இந்த நீரோட உட்புகிற தன்மையால் அந்த பகுதி மக்கள் வந்து பயன்பெறுவாங்க, சுற்றளவில் வந்து ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா, அதை சரியாக பாதுகாக்காமல் விட்டதுனால அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து இப்போ வந்து புகார் பண்ணுறாங்க, இதை நீங்கள் ஒழுங்காக வந்து பார்த்துருக்கலாம், பாருங்கள் நிறைய கற்கள், மணல், கட்டை, அந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய நிறைய திங்ஸ் வந்து அன்வான்டு திங்ஸ்லாம் வந்து உள்ளே போய் இன்றைக்கி அடைச்சிக்கிச்சு, அதனால தண்ணி வந்து உள்வாங்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதை உள்ளபடியே வந்து வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்று. இதை அரசும் அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை செஞ்சு ஸோ அதை திரும்பி வந்து தூர்வாரி ஸோ பழையபடி அந்த கிணறு எப்படி இருந்துச்சோ அப்படி வந்து கொண்டு வந்து விட்டாங்க அப்படின்னா அந்த ஏரியா மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஸோ இந்த அதிசய கிணறை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இது போன்று இயற்கையாகவே வழங்கக்கூடிய ஒரு அருட்கொடை நிறைந்த ஒரு அதிசய கிணறை நம்ம எப்படி பாதுகாக்கணும், அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளை வீடியோவில் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ மீண்டும் இது போன்ற மற்றொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.